இல்ல தீங்கம்மா பொந்துல போவான், கொம்மா பொந்துல போவான், கொம்மா.
என்ன என்னையே தள்ள முடியல, எங்க அம்மாட்ட போறியா? பட்டுக்கோட்டையில கொப்ப பருப்பு விக்கையில, பட்டுக்கோட்டையில கொப்ப பருப்பு விக்கையில, நானும் இல்லாட்டி கொப்ப சந்தல போவான், கொப்ப சந்தல போவான், கொப்ப சந்தல பொங்கல சந்தல பொங்கல சந்தல பொங்கல சந்தல பொங்கல சந்தல பொங்கல சந்தல பொங்கல சந்தல போகுங்க.
அது எங்க அம்மால எங்க ஏய் கிழிப்பாரு இவர்.
ஏ போட்ட உன்னை பாப்பா நான். ஏய் ஏன் உங்க அப்பா தான் பாத்திருக்கேன்.
எவனா இழிச்சவானா இருப்பான், அவனை போய் எங்க இந்த உட்காந்து மாதிரி இவனை மாதிரி ஆளை போய் இழு.
அப்புறம் நீ செய்வியா மாட்டியா? எனக்கு அந்த முறை சொல்லு.
இங்க
ஊரு ஊருக்கு எவனாவது ஒருத்தனை கூட்டு வந்து இவன் செய்வான் இவன் செய்வாங்கிற எவனை யாரையும் நீ செய்ய மாட்டியா?
உங்க அதாவது வந்து உங்களெல்லாம் வச்சு குடும்பம் நடத்த முடியாது. ஆகையால கூட்டி கொடுத்து ஒரு 10 ரூபா சம்பாதிக்கலான்னு
உன்னையெல்லாம் முதல்ல வச்சு காலமே தள்ள முடியாது.
அதுக்கு தான் சைடில் நானும் ரெக்கமெண்டேஷன் பண்றேன், கவலையே படாத.
யாரு
அதெல்லாம் இருக்கட்டும் பாப்பா, பொம்பளை புள்ள.
ஏங்க
திருவாரூர் எங்கம்மா தேரு பக்கையில, திருவாரூர் எங்கம்மா தேரு பக்கையில, நாங்க இல்ல எங்கம்மா சந்தில போவான், கொம்மா பந்தில போவான், கொம்மாவுக்கு டர் போமாங்கிட்டு.
எங்க அம்மாவை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க சமுந்தரு.
என்ன தெரியும் எனக்கு, தெரியும் தெரியும். கண்ணாடி இரு இரு, கண்ணாடி போட்டாங்க உட்காந்துமா, அதானே உங்க அம்மா, அதானே எனக்கு தெரியும்.
பார்த்த அப்புறம் வாயிலே வச்சு கர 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 கரன்னு தேய்ச்சி போடுவோம் பாத்துக்க. அது என்ன அப்படின்னு கேட்டோடனே நீ செத்துருவ பாத்துக்க.
யாரு தெரியும் தெரியும்.
நீதான் எங்க அம்மாட்ட போவாத.
சரி பார்த்துக்கோ. என்ன நீ பெரிய ஆளா?
பாத்துருவோமா?
நீ பாத்துருமா?
ஏ நீ பெரியாளா? பாத்துருவோமா?
இது எத்தனை?
ஆ கை கையிடா.
இது எத்தனை? இது எத்தனை? இது என்னன்னு கேட்டாதான் கைன்னு சொல்லணும்.
ஆ ஐயோ உன் கூட எல்லாம் வந்தா எங்கிட்டு இருக்கும்?
ரொம்ப அறிவாளி தான். இது எத்தனை?
ஆ 5.
வருஷத்துல ஒரு நாள் வேற, டெய்லி வர மாதிரி சொல்ற. சரி விடு. இது எத்தனை?
5. பரவாயில்ல, சீசனுக்கு ஒரு பேர் ஆயிட்டு போது விடு, அப்பதான் ஃபேமஸ் ஆகலாம்.
அதனாலதான் இது என்ன? இது எத்தனை?
5.
5.
ஆமா.
5ல 1 போனா, 4ல 1 போனா, 3ல 1 போனா, 2ல 1 போனா, 1ல 1 போனா, சைபர்ல 1 போனா,
4 3 2 1 சைபர். சைபர்ல 1 போகாது. ஏய் ஏன் நீ
சைபர்ல 1 போவோமே.
எப்படா போவான்? ஏண்டா பூனைய கடிக்கி எப்படி போவோம்?
எப்படி போவோம்? சைபர்ல 1 போவோம்.
போகாதடா.
நான் போவோம்னு சொல்றேன், நான் போவோம்னு சொல்றேன்.
நான் போகாதுன்னு சொல்றேன்.
உங்க ஊர்ல சைபர் எப்படி இருக்கும்?
போகாதடா. ஏய் எல்லாரும் ஊர்லயும் சைபர் ரவுண்டா தான் இருக்கும்.
உங்க ஊர்ல சைபர் சொல்லு.
இரு வரேன். இந்த வளைஞ்ச சாமா உள்ளவங்க எல்லாம் ஓரமா போயிருங்க. நேரா சாமா இருந்தா அது நேரா போடுற மாதிரி இருந்தா வாங்க.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
என்னடா வளைஞ்ச சாமான் எனக்கு பிடிக்காதுடா, அந்த ஆள் சாமான் எனக்கு பிடிக்கல, அந்த ஆள்கிட்டே கொடுத்துரு
இது எப்படிதான் மாட்டுறது?
போதும். ஏய் வர்றது தவுளா வந்துக்கிட்டு இருந்தா நான் என்ன செய்ய? ஒரு பம்பை ஒரு நாயனம் அந்த மாதிரி யாராச்சும் வாங்க.
ஏய், உங்க ஊர்ல சைபர் எப்படி?
இங்க பாருங்க,
உங்க ஊர்ல சைபர் எப்படி இருக்கும்?
எங்க ஊர்ல சைபர் ரவுண்டா தான் இருக்கும்.
இப்படிதான் இருக்குமா? பெருசா இருக்கு, பெருசா இருக்குன்னு பார்த்தேன்.
ஏய் நீ பெருசா சிறுசான்னு பாக்காத, போகும்போது ரைட்டா போகுதா அதை பாடுறா, புண்ணாக்கு பாடுறா.
இரு.
இதுக்குன்னே போறோம்டா, ஒரு நாளைக்கு உள்ள போய் தான் பார்த்துட்டு வந்துருவோம்.
நீ இன்னும் 10 வருஷம் ஆடினாலும் போக முடியாதுடா.
டக்கட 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 டக்கட.
கனவுதான் கைதான்.
ஐயோ மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு.
இரு, இரு வாங்க. இது யாரோட ஒண்ணு? இது யாரோட ஒண்ணு?
அவரோட ஒண்ணு. ஏன்
அடிச்சுக்காதீங்க பாஸ். யாரோட ஒண்ணு?
அவரோட ஒண்ணுதான்
ஏ அண்ணன் ஒண்ணுடா வேணாம்.
பொதுவாகவே பெரும்.
அவராவது கொஞ்சம் முறைக்காரரு. அவர் ஒன்ன விட்டா கூட சரி, இந்த சீசன் இல்லைன்னா அடுத்த சீசனுக்கு ஆடி மாசத்துக்கு வேலை கொடுப்பாப்புலன்னு போய் செய்யலாம். என்ன அவரை போய் செய்ய சொல்றியா அண்ணன்?
சரி, யார் அவரு?
ஆமா.
இங்க ஒண்ணே ஒண்ணு தெரியுமா?
என்ன பசுபதி, பசுபதி
ஏய் இங்க வர்றி, ஏய் இங்க உம்மால என்னடி அங்க என்னடி பேசுற?
ஒண்ணு இருக்கா? என்ன அவரும் கொஞ்சம் முறை.
என்னையா நீங்க என்ன விளையாடுறீங்களா?
ஆமா, ஆடி மாசம் செய்யலாம்னு.
யாரு அண்ணா நீ தானே அவரா? நல்லா இருப்பண்ணே. ஏதோ இந்த பிள்ளையாலும் விட்டு விடுங்கண்ணே, சீசன் செட் அடிச்சுக்கிறேன். கெடுத்துறிய போல இருக்க. ஏய் அதெல்லாம் இருக்கட்டும்,
என்ன ஒண்ணு என்ன மாட்டிக்கிட்டாலே இது?
அது நாய் குட்டி ஒன்றா இருக்கும் போல இருக்கு. நாய் குட்டி ஒன்று தான் மாட்டிட்டு தெரியும். ஏய் இரு, நான் கேட்குற கேள்வி பதில் சொல்லு.
நீ கேளு.
எங்களுக்கு செய்கிற வேலைலாம் உங்களுக்கு செய்ய முடியுமா?
நீ என்னென்ன வேலை செய்வியோ அனைத்து வேலையும் நான் செய்வேன்.
எல்லா வேலையும் செய்வேன், அனைத்து வேலையும்.
எல்லா வேலையும் செய்வேன். அனைத்து வேலையும் செய்வேன்.
ஓ உண்மையிலே வா,
ம், ஆமாடா. வாட் என்ன வாட்?
உண்மையிலே செய்வியா?
உண்மையிலே செய்வேன்.
சரி, எங்களுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியும்,
எனக்கு ஓட்ட தெரியும்.
எங்களுக்கு பஸ் ஓட்ட தெரியும், எங்களுக்கு ரயில் ஓட்ட தெரியும்,
எனக்கு ஓட்ட தெரியும். எனக்கு ஓட்ட தெரியும்.
எங்களுக்கு ராக்கெட் ஓட்ட தெரியும்.
எனக்கு ஓட்ட தெரியும்டா.
எங்களுக்கும் தெரியும்.
ரஞ்சித் அண்ணா எனக்கும் ஓட்ட தெரியும். சும்மா இரு.
என்ன ஒண்ணு உங்களுக்கு முன்னாடி தெரியும்.
ஏய் இல்லடா, அவ்வளவு பெருசு இல்லை.
இவ்வளவு பெரிய ஓட்டையா இருக்குமா? நீ தான் ஓட்ட தெரியும் ஓட்ட தெரியுங்கிற.
அறிவு கட்டவனே சைக்கிள் காரு எல்லாம் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொன்னேன்.
நாங்கள் ஏரோப்ளேன் ஓட்டுவோம், நாங்கள் ஜெட்டு ஓட்டுவோம், ஜெட்டு ஓட்டுவோம்.
எனக்கு ஓட்ட தெரியும். எனக்கு ஓட்ட தெரியும்.
எவ்வளோ பெரிய ஓட்டம் தான் வச்சிருக்க நீ?
அறிவு கட்டவனே எல்லாத்தையும் எங்களுக்கு ஓட்ட தெரியும்.
ஓட்டத்தின்னு சொல்ற. சரி, நாங்கள் வேப்ப மரத்தில் ஏறுவோம், நாங்கள் வந்து முருங்கை மரத்தில் ஏறுவோம், வாழை மரத்தில் ஏறுவோம், ஏறுவீங்களா?
எனக்கு ஏற தெரியும். எனக்கு ஏற தெரியுமே. ஏற தெரியும். ம், ஏற தெரியும்.
நாங்கள் தென்னை மரத்தில் ஏறுவோம், நாங்கள் பனை மரத்தில் ஏறுவோம்.
எனக்கு ஏற தெரியும்.
மசுரை கூட ஏற முடியாது.
ஏண்டா?
ஆம்பளைங்க வந்து உனக்கு தெரியாது எங்களை பத்தி.
ஆ, என்ன உங்களை பத்தி என்ன சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்.
தென்னை மரம் இருக்குத, கீழே தரனாலும் மேலே தரனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ சரி.
ஆனா பனை மரம் இருக்குல்ல, கீழே தரக்குள்ள வளவலன்னு இருக்கும், மேலேருந்து வரக்குள்ள சொர சொரன்னு இருக்கும்.
ஆமா, வளவளன்னு இருக்கும். ஐயோ,
எங்களை மாதிரி ஆம்பளைங்க ஒரு முளை கோமண துணியை கட்டிட்டு சர்ருன்னு இறங்கி விருன்னு இறங்குவாங்க.
கட்டிட்டு அப்படியா?
ஆண்டவன் முன்னேற்றத்தில் நீங்க மேலத்தான் போக முடியும், கீழே வர முடியாது.
ஆஹா, அறிவு கட்டவனே, அவ்வளவு தானே உனக்கு தெரியும்.
என்ன
அப்ப தச்சு கொடுத்த பாவாடை அகல சகலம் 6 மீட்ரு அப்படியே மடக்கி சுருட்டி ஏறணும்னு வச்சுக்க.
உனக்கு சத்தியமா என் தலைமையில சத்தியமா இது 6 மீட்டர் சொல்லு.
சத்தியமா 6 மீட்டர்.
அரை மீட்டர் கூட வராது போல இருக்கு. ஏன்னா அது இங்க வரியா இவ்வளவுதான் இருக்கு, 6 மீட்டரா? டிரைவர் இருக்கா?
ஏய், அவர் அப்படி சுருக்க வச்சு தச்சிருக்காரு.
சுருக்கமா வச்சு வச்சிருக்க.
6 மீட்டர் துணி தான் நான் கொடுத்தேன். அவர் அரை மீட்டர் வர அளவுக்கு சுருக்கி தச்சிருக்காரு.
அப்படியா?
ஆமா, ஆடும் போது தடுக்கி கீழே விழுந்துட்டேன்னா என்ன பண்றது?
சரி, இந்த பாவ இதற்கு ஏன் பாவாடை என்று பெயர் வந்தது சொல்லு.
ஏன் வந்துச்சு?